சின்னத்திரை நடிகை மான்யா பேசிய ஒரு வீடியோ ஒன்று இணையத்தில் பயங்கர வைரல் ஆகுது. அதாவது அவங்க வந்து விஜய் அவர்களுக்கு ஒரு பதிலடி கொடுத்துருக்காங்களாம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி விஜய் அவர்கள் ஒரு மேடையில் பேசும்போது ஸ்டாலின் அவர்களை ஸ்டாலின் அங்கிள் ஸ்டாலின் அங்கிள் அப்படின்னு பேசியிருந்தார் இல்லையா? அது வந்து பயங்கரமான ஒரு விவாத பொருளாக மாறி இருந்தது. சில பேர் வந்து ஆரம்பத்தில் இருந்தே அவர் ஸ்டாலின் அவர்களை அங்கிள்னு தான் கூப்பிடுவார், அதனால் சொல்லியிருப்பார் அப்படின்னு முட்டு கொடுத்தாலும் கூட அவர் சொன்ன அந்த மாடுலேஷன் இதெல்லாம் வச்சு அவர் வந்து கலாய்க்கிறார் அப்படிங்கிறது எல்லோருக்குமே தெரியும். அப்படி ஸ்டாலின் அவர்களை கலாய்ச்சதுக்கு தான் இந்த மான்யா வந்து ஒரு பதிலடி கொடுத்துருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, அவரை அங்கிள்னு சொல்கிறீங்களே, அப்போ நீங்கள் யார்? நீங்களும் அங்கிள் தானே, இப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, அது தப்பு அப்படின்னு அவங்க வந்து ஒரு பேட்டியில் பேசியிருக்காங்க. அந்த வீடியோ தான் இணையத்தில் வைரல் ஆகிட்டுருக்கு. விஜய் ரசிகர்கள் வழக்கம் போல் மான்யாவை வறுத்தெடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
அவங்க ஒரு இன்டர்வியூல ஸ்டாலின் சார் வந்துட்டு அங்கிள்னு சொன்னாங்கல்ல, நீங்களே அங்கிள், எதுக்கு அவங்கள அங்கிள்ன்றீங்க? அது பண்ணக்கூடாது.